பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற பனுவலோர் தேடுகின்ற செல்வமே, நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே, பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, என்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வம், நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற பாடு நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால், அத்தனென்று நின்னை பக்தி செய்த பனுவல், அத்தனென்று நின்னையே பக்தி செய்த பனுவலால்,
அத்தனென்று நின்னையே பக்தி செய்து பணுவலா.
பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே, பித்தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
தனென்று பேசவே வைத்ததென்ன வாரமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே, பாடுகின்ற
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன், சிந்தை அன்பு சேரவே,
நைந்து நின்னை நாடினே.
சிந்தை அன்பு சேரவே நைந்து நின்னை நாடினேன்.
சிந்தையன்பு சேரவே நைந்து நின்னை நாடினே.
வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பம் தந்திரங்கு தானுவே, வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுவே.
வந்து வந்து இன்பமே வந்து வந்து இன்பமே தந்திரங்கு தானுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே,
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே, அண்டரண்டம் யாவும்,
நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
அண்டரண்டம் யாவும் நீ கொண்டு நின்ற கோலமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே. தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையும். தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
தொண்டர் கண்டு சொறி கண்ணீர் கண்ட நெஞ்சு கரையுமே.
பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
பாடுகின்ற பணுவலோர்கள் தேடுகின்ற செல்வமே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
நாடுகின்ற ஞானமன்றில் ஆடுகின்ற அழகனே.
அன்னை போலருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே. அன்னை போல் அருள் மிகுந்து மண்ணும் ஞான வரதனே.
அன்னை போலருள் மிகுந்து
மண்ணும் ஞான வரதனே. என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே. என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவன். என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
என்னையே எனக்களித்த நின்னையானும் நினைவனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய
ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யுமா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களை விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் பல அற்புதங்களும் நிறைந்ததும் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதியின் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம்.
நம்ம இந்தியாவிலையும் பல விசித்திரமான மர்மங்கள் நிறைஞ்ச கோவில்கள் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட கோயில்கள்ல ஒண்ணுதான் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில். தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு போற திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல மர்மமா? என்ன சொல்றீங்க? தெளிவா முழுசா சொல்லுங்கன்னு நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி நானே சொல்றேன். நாம இந்த பதிவுல திருப்பதி ஏழுமலையான் கோவிலோட மர்மங்களையும் சில ஆச்சரியமான விஷயங்களையும் தான் பார்க்க போறோம். ஆந்திராவின் சித்தூர் மாவட்டம் திருமலா மலைப்பகுதியில அமைஞ்சிருக்கு. ஸ்பெயின்ல இருந்து குங்குமப்பூ, நேபாள்ல இருந்து கஸ்தூரி, சைனால இருந்து புனுகு, பாரிஸ்ல இருந்து வாசனை திரவியங்கள்னு உயர்ந்த பொருட்களை வரவழைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தங்க தாம்பாளத்துல சந்தனத்தோட சேர்த்து கரைச்சு 51 வட்டில்ல பாலாபிஷேகம் செய்யறாங்க. அபிஷேகம் முடிஞ்சதும் கஸ்தூரி சாத்தி புனுகு தடவுறாங்க.
இந்தியாவில் எந்த விஷ்ணு ஆலயத்திலும் முடி காணிக்கை செலுத்துவதில்லை. ஆனால் திருப்பதி வெங்கடாஜலபதி ஆலயத்தில் மட்டும் ஆண்கள் பெண்கள் என்று போட்டி போட்டுக்கொண்டு முடிகாணிக்கை செலுத்தி கொண்டே இன்றும் ஆரோக்கியமாக வாழ்ந்து வருகின்றனர். அது மட்டுமல்ல, சில வசதியான பக்தர்கள் கருவறையிலுள்ள திருப்பதி பகவானுக்கு கிரீடம், மணிமகுடம் போன்ற பல வைரங்களாலும் தங்கத்தாலும் காணிக்கை செலுத்திய வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அதை காட்டிலும் மேலாக 7 மலைகளை கடந்து செல்லும் பக்தர்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் பெற்றவுடன் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதான பிரசாதம் இன்றும் வழங்கி கொண்டிருக்கின்றனர். இத்தகைய பிரசாதத்தை அனைத்து பக்தர்களும் ஆனந்தமாக பருகி ஆரோக்கியமாக இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். அதேபோல் பக்தர்களே, லட்டு என்றாலே இந்தியாவில் திருப்பதி லட்டு தான் பெருமையாக பேசப்படுகின்றது. அதற்கு திருப்பதி லட்டானது மிக பெரிய உருவத்திலும் அதே சமயத்தில் மிக ருசியாகவும் இருக்கின்றது. இத்தகைய லட்டு இங்கு செல்லும் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகின்றது. அதேபோல் பார்சலாகவும் இங்கு கொடுக்கப்படுகின்றது. அதே போன்று இங்குள்ள பகவான் 2 அலங்காரத்தோடு தினசரி பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றார். ஒன்று தாயார் கோலத்தோடும் இன்னொன்று இறைவன் கோலத்தோடும். இவ்வாறு எண்ணற்ற ஆச்சரியங்கள் இந்த ஆலயத்தில் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அன்பான பக்தர்களே, திருப்பதி மலையை சுற்றியுள்ள பல நல்ல திருப்பங்களை கொடுக்கக்கூடிய பல ஆலயங்களை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். திருப்பதி செல்லக்கூடிய அனைத்து பக்தர்களும் திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசித்த பின்னர் அவர்கள் திருப்பதி மலையைச்சுற்றியுள்ள முதலில் கல்யாண வெங்கடேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்கின்றனர். அந்த ஆலயத்திற்கு சென்று பல பக்தர்கள் திருமணம் வரவேண்டி பிரார்த்தனை செய்கின்றனர். அவ்வாறு பிரார்த்தனை செய்த எல்லா பக்தர்களும் திருமணம் செய்து திருப்தியாக இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். அதேபோல் அருகிலுள்ள கோவிந்தராஜ பெருமாளை காண்பதற்காக பல பக்தர்கள் அங்கு சென்று அவருடைய ஆசியும் பெற்று ஆனந்தமாக இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் ஆதி காலத்தில் இந்த 7 மலைகளையும் வராக பகவான் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். அதன் காரணமாக வராக பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை கட்டப்பட்டு இன்றும் பக்தர்கள் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். இதனால் இந்த ஆலயமானது திருப்பதி வெங்கடாஜலபதி ஆலயம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே தோன்றிய ஒரு புராதனமான பெருமையான ஆலயமாக பக்தர்கள் கருதப்பட்டு வழிபட்ட வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இதேபோல் திருமலையை சுற்றி வேணுகோபால் ஆலயம், அனுமன் ஆலயம், அகத்தீஸ்வர ஆலயம், கபிலேஸ்வர ஆலயம் என்று பல ஆலயங்களை பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக வழிபட்டு பலன் பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இவ்வாறு எண்ணற்ற ஆலயங்கள் திருப்பதி மலையில் இருந்ததோடு மட்டுமல்லாமல் எண்ணற்ற தீர்த்தங்களும் அங்கு காணப்படுகின்றது. அந்த தீர்த்தங்களில் பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக தீர்த்தத்தில் நீராடி பாவத்தை போக்கி பலனடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அன்பான பக்தர்களே, யாரெல்லாம் திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசிக்க செல்கின்றனரோ அதற்கு முன்னால் புஷ்பகரணி என்ற மிகப்பெரிய தீர்த்தம் இருக்கின்றது. இந்த தீர்த்தத்தில் பல பக்தர்கள் நீராடிவிட்டு பாவத்தை போக்கி பின்னர் திருமலைக்கு சென்று திருப்பதியை தரிசிக்கின்றனர். இவ்வாறு புஷ்பகரணி தீர்த்தத்தில் நீராடிவிட்டு பக்தர்கள் அனைவரும் ஆகாச கங்கையில் நீராடுவதற்காக செல்கின்றனர். இந்த ஆகாச கங்கையானது மலை மேல் பகுதியில் உள்ளது. இந்த ஆகாச கங்கையில் ஆதிகாலத்தில் கேசவபட்டர் என்ற பக்தர் அவர் உடல் வியாதியால் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். அவர் இந்த தீர்த்தத்தில் நீராடிய பின்னர் உடல் நோய் நீங்கி அவர் ஆனந்தமாக வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது.
ஆகாச தீர்த்தத்தில் நீராடிய பின்னர் பல பக்தர்கள் பாப விநாச தீர்த்தத்திற்கு செல்கின்றனர். அந்த பாப விநாச தீர்த்தத்தில் ஆதிகாலத்தில் பத்திரமதி என்ற பக்தர் 6 மனைவிகளோடு வாழ்ந்து வருகின்ற சமயத்தில் பல பாவங்களை செய்தார். இதனால் பல கஷ்டங்களும் துக்கங்களும் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருந்தார். இத்தகைய கஷ்டங்களிலிருந்து நீங்குவதற்காக அவர் பாப விநாச தீர்த்தத்தில் நீராடியதன் காரணமாக அவருடைய பாவங்கள் நீங்கி அவர் பவித்திரமாக வாழ ஆரம்பித்தார் என்று புராணங்கள் சொல்லுகின்றது. பாப விநாச தீர்த்தத்தில் நீராடிய பக்தர்கள் ஸ்ரீமன் நாராயணனால் உருவாக்கப்பட்ட சக்கரா தீர்த்தத்திற்கு செல்கின்றனர். இந்த சக்கரா தீர்த்தம் எவ்வாறு உருவானது என்று பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. பத்மநாபன் என்ற பக்தர் விஷ்ணுவை நோக்கி ஒரு சொட்டு நீர் அருந்தாமல் தவம் செய்து கொண்டிருந்தார். அவ்வாறு தவம் செய்து கொண்டிருந்த பத்மநாபனை அழிப்பதற்காக அரக்கன் அங்கு வருகின்றார். அந்த அரக்கனை விஷ்ணுவானவர் சக்கராயத்தால் கொன்று விடுகின்றார். அது மட்டுமல்ல, அந்த சக்கராயத்தால் மூலம் ஒரு தீர்த்தத்தை உருவாக்குகின்றார். இதனால்தான் இதற்கு சக்கரா தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்த தீர்த்தத்தில் பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் நீராடி பயன்பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். இதற்கடுத்து மிக முக்கியமான தீர்த்தம் கபில தீர்த்தமாகும். இந்த கபில தீர்த்தத்தின் பக்கத்தில் கபிலேஸ்வர் என்ற ஒரு ஆலயம் இருக்கின்றது. இந்த தீர்த்தத்திற்கு மோட்ச தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த தீர்த்தத்தில் ஆதி காலத்தில் புரந்தரர் என்ற மன்னன் வசித்து வந்தான். அந்த மன்னரின் மகன் மாதவன். அவன் பல பாவங்களை செய்து பல துன்பங்களை அனுபவித்து வந்தான். இந்த பாவங்களை போக்குவதற்காக கபில தீர்த்தத்திற்கு வந்து நீராடியின் காரணமாக அவனுக்கு மோட்சம் கிடைத்தது. இதனால்தான் இந்த தீர்த்தத்திற்கு மோட்ச தீர்த்தம் என்று பக்தர்களால் இன்றும் அழைக்கப்பட்டு அங்கு பல பக்தர்கள் நீராடிய வண்ணம் பலன் பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். மேற்கொண்ட பல தீர்த்தங்களோடு கடகா தீர்த்தம், Ramakrishna தீர்த்தம், பல்குனி தீர்த்தம், குமார தீர்த்தம் என்று 14க்கு மேற்பட்ட பல தீர்த்தங்கள் திருமலை பக்கங்களிலும் பல தீர்த்தங்களோடு இன்றும் பகவான் திருப்பதி வெங்கடாஜலபதி அவர்கள் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். அதேபோன்று ஆச்சரியம் நிறைந்த இந்த ஆலயத்தில் வருடத்தில் பல விழாக்கள் கொண்டாடி ஆனந்தமாக பக்தர்கள் வாழ்ந்து வருகின்றனர். உதாரணமாக பிரம்மோற்சவம் விழா, ஸ்ரீனிவாச திருக்கல்யாண விழா, கருட சேவை விழா, ரதசப்தமி விழா, சொர்க்கவாசல் திறப்பு விழா, நவராத்திரி விழா என்று பல விழாக்கள் கொண்டாடிய வண்ணம் இன்றும் பக்தர்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். இத்தனை விழாக்கள் திருப்பதியில் நடந்து கொண்டிருந்தாலும் திருப்பதி பகவான் பல அம்சங்களோடு பல சேவைகளோடு பல வகையான தரிசனங்களை பக்தர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் அந்த அற்புதமான காட்சியை காணலாம் வாருங்கள்.
ஏழுமலையானின் திவ்ய தரிசனம். நேத்திர தரிசனத்தோடு காட்சி தந்து நமக்கெல்லாம் நிலையான வாழ்வை தருபவர். நித்தம் வரும் பக்தருக்கு புத்தம் புதிய சக்தியை கொடுக்கும் திருமஞ்சன சேவை. புஷ்ப அலங்காரத்தோடு காட்சி தந்து பூவுலகை வாழ்விக்க வந்த பூபாலன். பூமாலை அணிந்து நின்று பாமாலை பாடி வரும் பக்தர்களுக்கு புதுவாழ்வு தரும் பூலங்கி சேவை. கோடிக்கணக்கான பக்தர்களின் சேவைக்கு காட்சி தரும் ராஜ அலங்கார சேவை.
மேற்கொண்ட அற்புதமும் அதிசயம் நிறைந்த திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் சென்னைக்கு செல்ல வேண்டும். சென்னையிலிருந்து பேருந்து மார்க்கமாகவோ விமான மார்க்கமாகவோ ரயில் மார்க்கமாகவோ பல பக்தர்கள் திருப்பதி மலையடைந்து திருப்பதி தரிசனத்தை பெற்ற வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அதேபோல் ஆதி காலம் முதல் இந்த காலம் வரை பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் திருப்பதி பகவானுடைய தரிசனம் பெற்று அவர்கள் ஆனந்தத்தோடு வாழ்ந்து வருகின்றனர். உதாரணமாக நாராயண முனிவர், புருஷவன், அஞ்சனாதேவி, நீலன், திருமலை நம்பி, ராமானுஜர் என்று பல பக்தர்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதேபோல் நாமும் திருப்பம் தரும் திருப்பதி வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்வதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்பட்டு திருப்தியாக நாம் வாழலாம். இதனால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது திருப்பம் தரும் வெங்கடாஜலபதியை தரிசிப்பதன் மூலம் அவருடைய ஆசீர்வாதத்தால் என்றும் எப்போதும் ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் பெற்று எப்போதும் வளமுடன் வாழ எல்லாமல்ல பகவான் திருப்பதி வெங்கடாஜலபதியை பிரார்த்தனை செய்து யாம் நிறைவு செய்கின்றோம். ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம் தஷத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.